இந்தியாவின் புதுடெல்லியில் நடைபெற்ற 77வது குடியரசு தின அணிவகுப்பில் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த 26 வயதான சிம்ரன்பாலா ஒரு வரலாற்று சாதனை படைத்துள்ளார். மத்திய போலீஸ் படையின் உதவி தளபதியாக விளங்கும் சிம்ரன்பாலா ஜனவரி 26 அன்று இடம்பெற்ற அணிவகுப்பில் 140க்கும் மேற்பட்ட ஆண் வீரர்களை கொண்ட படைப்பிரிவை தலைமை தாங்கி வழிநடத்தியுள்ளார். வரலாற்றில் ஒரு பெண்அதிகாரி முழுமையாக ஆண்கள் மட்டுமே கொண்ட ஒரு பெரிய படைப்பிரிவை வழிநடத்துவது இதுவே முதல் தடவையாக அமைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் எல்லையோர மாவட்டமான ரஜோரியைச் சேர்ந்த சிம்ரன்பாலா அந்த மாவட்டத்திலிருந்து நாட்டின் மிகப்பெரிய துணை இராணுவ படையான சிஆர்பிஎஃப்பில் தேர்வான முதல் பெண் ஆவார். சிம்ரன்பாலா குருகிராமில் உள்ள சிஆர்பிஎஃப் அகாடமியில் சிறந்த அதிகாரி மற்றும் சிறந்த பேச்சாளருக்கான விருதை வென்றுள்ளார். சிம்ரன் பாலாவின் தலைமையிலான அணிவகுப்புடன் எஸ்எஸ்பி படைகளை சேர்ந்த வீராங்கனைகளின் மோட்டார் சைக்கிள் சாகச குழுக்களும் இதில் பங்கேற்றன.